Welcome friends, Siragadikka Aasai சீரியலில் அடுத்தடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். ரோகிணியோட அம்மா ஊருக்கு போகிறதுக்காக ரோகிணியோட ஃப்ரெண்டு கார் புக் பண்ணியிருந்திருப்பாங்க. பார்த்தா முத்து தான் அந்த சவாரிக்காக வந்திருப்பார். ரோகிணியோட அம்மாவையும் கிறிஷையும் பார்த்த உடனே, என்னம்மா அன்னைக்கு சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. சூழ்நிலை அந்த மாதிரிப்பா, எங்களோட சொந்தக்கார பொண்ணு வந்து எங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி போய் சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணியோட அம்மா. நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸை தானே பிடிக்கணும், போகிற வழியில தான் என்னோட வீடு இருக்குமா, மீனா உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்க்கறதுக்காக கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. மீனாவுமே ரோகிணியோட அம்மா பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போங்கம்மா, நான் உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறேன், அன்னைக்கு சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போயிட்டீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க மீனா. என்ன கிரிஷ், நீ கூட என்கிட்ட சொல்லாமல் போயிட்ட அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அது அத்தை தான் அப்படின்னு கிரிஷ் ஏதோ சொல்ல வரான். அதுக்குள்ளே ரோகிணியோட அம்மா சொல்ல விடாமல் தடுத்துடுறாங்க. என்னோட சொந்தக்கார பொண்ணை பற்றி தாம்மா இவன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதுக்கிடையில் ரோகிணியும் ரோகிணியோட ஃப்ரெண்டும் இப்போது முத்துவோட வீட்டுக்கு வந்துட்டுருக்குறாங்க. அங்கே வாசலில் அவங்க அம்மா நிற்கிறத பார்த்த உடனே வேகமாக மறைஞ்சு நின்றுக்கிறாங்க. என்ன கிரிஷ், எப்போதுமே துரு துருன்னு பேசிகிட்டு இருப்பேன், இன்றைக்கி என்ன ரொம்ப எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க மீனா. முத்து சொல்கிறாரு, அதான் அன்னைக்கு உங்கள் பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கல்ல, அதை நினச்சி பயப்படுறான் போல அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் உங்கள் பாட்டி மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா அப்படின்னு சொல்ல வராங்க மீனா. மறுபடியும் எதுக்கு அவனை பயமுறுத்துற மீனா அப்படின்னு கேட்குறாரு முத்து. அந்த மாதிரி நடந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு இவனுக்கு நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உங்கள் சொந்தக்காரங்க நம்பர் யாரையாவது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ கிரிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்னோட நம்பரையும் கொடுக்குறேன், அதே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ, ஒரு பேனா கொடுங்க நான் நம்பர் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. இவ்வளோ தூரம் வந்துட்டீங்கல்ல, வீட்டுக்குள்ளே வந்து டீ குடிச்சிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. 10 நிமிஷத்தில் எதுவும் ஆயிராதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. ரோகிணி அங்கே யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. ரோகிணியோட அம்மாவை இங்கேருந்து உடனே கிளம்பி போங்க அப்படின்னு ஜாடை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ரோகிணியோட அம்மாவும் இன்னொரு நாள் வரப்ப வரேம்மா, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூப்பிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ரோகிணி அவங்களோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு இப்போ முத்துவோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்களோட ரூமுக்குள்ளே போன உடனே எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. சுற்றி சுற்றி எங்கள் அம்மாவுக்கு இந்த வீட்டோட தொடர்பு வந்துட்டே இருக்குது, இது ஏன் இப்படி நடக்குதுன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு ரோகிணியோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் உன்னை அப்போவே தனி கொடுத்தனும் கிளம்பி போன்னு சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட சமாளிச்சுக்கலாம் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் ஸ்ருதி ரவியை பார்த்து பேசுறதுக்காக அவரோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. எங்கள் வீட்டில் நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இந்த மேரேஜை ஸ்டாப் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. அதனால நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயும் நானும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. எனக்கு நாளைக்கே உன்னோட முடிவு தெரிஞ்சாகணும், இல்லை அப்படின்னா நான் எடுக்கிற முடிவை நினச்சி நீ ரொம்ப வருத்தப்படுவ ரவி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ஸ்ருதி. ரவி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. சீதாவோட ஹெல்ப் கேட்குறாரு. சீதாவுமே ஸ்ருதி ரவியோட கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க.
இதுக்கிடையில அண்ணாமலையை பார்த்து ஸ்ருதியோட அப்பா பேசுகிறாரு. என்னோட மகளுக்கு நான் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன், உங்களோட பையனை என்னோட பொண்ணை பார்த்து பேசவே கூடாதுன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலை சொல்கிறாரு, என் பையனால் உன்னோட பொண்ணு வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸ்ருதியோட அப்பா இந்த மாதிரி கூப்பிட்டு பேசினதை பற்றி ரவிட்ட சொல்கிறாரு அண்ணாமலை. அந்த ஆளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்களை கூப்பிட்டு மிரட்டியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. நீ கோவப்படாத முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை. நம்ம பையன் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ரவினால அந்த பொண்ணோட கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. ரவி நம்மளை மீறி எதுவும் செய்ய மாட்டான்ப்பா, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்கிறாரு முத்து. சீதா இப்போது ரவியை பார்த்து பேசுகிறாங்க. உன்னோட கல்யாண ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணு சார்பாகவும் மாப்பிள்ளை சார்பாகவும் சாட்சி கையெழுத்து போடணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிக்கு நான் போடுறேன், உனக்கு யார் போட போகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க சீதா. நான் ஒரு முக்கியமானவங்களை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. கல்யாணத்துக்கு மாலையெல்லாம் கூட நானே கட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சீதா. ரவி கண்டிப்பாக மீனாவை தான் கன்வின்ஸ் பண்ணி அவரோட கல்யாணத்துக்காக சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு கூப்பிட்டுட்டு போக போகிறாரு. மீனாவுமே வேற வழி இல்லாமல் இப்போது ரவிக்காக சாட்சி கையெழுத்து போட போகிறாங்க. இந்த விஷயம் அடுத்து முத்துவுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முத்துவுக்கும் மீனாவுக்கும் நடுவில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஜயா சொன்ன மாதிரி உன்னை முத்து தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடுறான்னு சந்தோஷப்படாத, ஒரு நாள் அவனே உன்னை அடித்து துரத்துவான் பாரு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த பிரச்சனை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போகிறாரு முத்து. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.